இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மாதுளம்பழம் வந்து 3Dயாக ரியலிஸ்டிக்காக நம்ம எப்படி ட்ரா பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ரெட் கலரும் ஒயிட் கலரும் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ரெட் கலரை வந்து பேஸாக நம்ம வச்சு நம்ம drawing பண்ண போகிறோம். ஃபுல் ரெட்டாக கொடுக்காம டார்க் லைட்டும் ஹைலைட் வர இடத்துல லைட்டான ரெட் கலர் கலந்தும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து நம்ம எந்த இடத்துல லைட்டு டார்க்கும் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஹைலைட் ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் லைட்டான ஹைலைட் விட்டுட்டு மித்த சுற்றி இருக்க இடத்தையெல்லாம் நான் வந்து டார்க்கான ரெட் கலரை வச்சு நான் வந்து கலரிங் பண்ணிக்கிறேன். இப்போது சென்டரில் வந்து நம்ம வந்து மெர்ஜ் பண்ணும்போது ரெண்டும் தனித்தனி கலராக தெரியாத மாதிரி ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி நம்ம வந்து மெர்ஜ் பண்ணணும். அப்படின்னா தான் அது வந்து ரியலிஸ்டிக்காக ஒரு எஃபெக்டில் வந்து தெரியும். இப்போது மாதுளம்பழத்துக்கு கீழே அந்த பூ பூக்குற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்காக நம்ம எல்லோ கலரும் ரெட் கலரும் யூஸ் பண்ணியிருக்கோம். லைட்டாக எல்லோன்னு ரெட்டும் வந்து மிக்ஸ் பண்ணோம்னா ஆரஞ்சு கலரில் பேஸில் தெரியும் பார்த்தீங்களா, அதை வந்து பண்ணி முடிச்சுட்டு அந்த பூ காஞ்சிக்கிற இடத்துல பிளாக் கலரை வச்சு பூ இதழ் மாதிரி கொடுத்துக்கிறோம். இப்போது பின்னாடி வந்து இன்னொரு மாதுளம்பழம் இருக்க மாதிரி இது நம்ம எப்படி ட்ரா பண்ணுறோம்னா, ஒரு மாதுளம்பழம் உள்ளே இருக்குன்னா அதுக்கு மேலே தானே மாதுளம்பழம் இருக்கும். அப்போது மேலே இருக்க மாதுளம்பழத்தோட டார்க்னஸ் வந்து கீழே வந்து விழுகும். அதை வந்து வச்சு தான் நம்ம வந்து குறிப்பிட்ட இடத்துல நம்ம டார்க்னஸ் கொடுக்கறதும் ஹைலைட் பண்ணுறதும் இருக்கும். ஹைலைட் வந்து லைட் படும்போது ஹைலைட்டாக நம்மளுக்கு வந்து எப்போவுமே தெரியும். அந்த ஹைலைட்காக நம்ம வந்து ஒயிட் கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். பியூர் ஒயிட் மேக்ஸிமம் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஒயிட்டில் வந்து லைட்டான ரொம்ப லைட்டான ரெட் கலக்கும்போது பேபி ஒயிட் மாதிரி வரும். அதை வச்சு தான் நம்ம வந்து ஹைலைட் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ வந்து மாதுளம்பழம் பிரித்ததுக்கப்புறம் உள்ளே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லோ கலர் லைட்டாக இதழ்கள் மாதிரி, அதை வந்து நம்ம கலரிங் பண்ணிக்கலாம். அது வந்து எல்லோ கலரில் தான் இருக்கும். அதுக்காக எல்லோ ஒன்று ஒயிட்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம பேஸ் கொடுத்து முடிச்சுட்டு ரொம்ப ஹைலைட்டாக டார்க் எல்லோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது உள்ளே வந்து மாதுளம்பழத்துக்குள்ளே முத்துக்கள் வர மாதிரி ட்ரா பண்ணலாம். அதுக்காக நான் ரெட் கலரை வச்சு முத்துக்கள் மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போது ஹைலைட்டாக இருக்கும் பார்த்தீங்களா ஒயிட் கலர், அந்த ஹைலைட்டான பகுதியை மட்டும் விட்டுட்டு மித்த இடத்துக்கெல்லாம் டார்க் ரெட் கொடுத்து நம்ம வந்து கலரிங் பண்ணிக்கலாம். இப்போது மாதுளம்பழத்துக்கு சென்டரில் வந்து டார்க்னஸ் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. அதுக்காக நான் ரெட் கலர் கூட லைட்டான பிளாக் மிக்ஸ் பண்ணி ப்ரௌன் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சென்டரில் மட்டும் நான் கலரிங் பண்ணியிருக்கேன். அந்த இடத்துல வந்து ரொம்ப டார்க்னஸாக இருந்துச்சு ரெஃபரன்ஸ் இமேஜில், அதுக்காக நான் அப்படி ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ நாம் ரெட் கலர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அது கூட வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுறலாம். ப்ரஷ் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து லைட்டாக தெரியுது பார்த்தீங்களா ரெட் கலர், அந்த இடத்துல ஃபுல்லாக நம்ம வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். ஹைலைட் பண்ணுறக்காக நம்ம வந்து ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ரெஃபரன்ஸ் இமேஜை பார்த்து நீங்கள் கரெக்டாக ட்ரா பண்ணும்போது அது ரியலிஸ்டிக்கான எஃபெக்டில் கிடைக்கும். நம்ம ட்ரா பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதுவே நீங்கள் பேப்பரில் வந்து கூட சேர்ந்து வீடியோவாக பார்க்காம ட்ரா பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ நமக்கு பார்த்தாவே தெரியும் நம்மளுக்கு வந்து ரியலிஸ்டிக்கான ஒரு மாதுளம்பழம் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கும். இப்போது நம்ம கீழே வந்து ஃபுல் மாதுளம்பழம் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அதுவே பேஸாக வச்சு அதே மாதிரி மேலேயும் நம்ம வந்து மாதுளம்பழம் இருக்க மாதிரி நம்ம வரைய போகிறோம். அதுக்காகவும் நம்ம ரெட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டார்க்னஸ் வர இடத்துல மட்டும் ரெட்டையும் பிளாக்கையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ப்ரௌனிஷ் வர கலர்லையெல்லாம் நம்ம வந்து டார்க் பண்ணிக்கணும். ஹைலைட்டாக வர இடத்துல நம்ம வந்து ஒயிட் கலர் கொடுத்துக்குவோம். ஃபுல் லைட்டாக கொடுக்காம வாட்டரை மிக்ஸ் பண்ணி பேஸாக நம்ம கொடுத்து முடிச்சுட்டு இந்த லேயர் பை லேயராக நம்ம ட்ரா பண்ணும்போது நல்லா ஒரு எஃபெக்டில் வந்து நமக்கு கிடைக்கும். ஃபுல்லாக எடுத்தோடனையும் full red colour full white கலர்னு நம்ம கொடுக்க வேணாம். லைட்டாக ரொம்ப டார்க்காக இடத்துல ரெட்டும் லைட்டாக இருக்க இடத்துல ஒயிட்டும் கொடுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பழகிக்கணும். லைன்ஸ் வர மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணக்கூடாது. இப்போ வந்து ரெண்டு மாதுளம்பழத்துக்கு இடையிலையோ அதே மாதிரி முத்துக்கள் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கலாம். கீழே நம்ம சேம் என்ன பண்ணோமோ அதே மாதிரி ரெட் கலரை வச்சு அவுட்லைன் கொடுத்து முடிச்சுட்டு வாட்டரை வச்சு எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி விட்டுட்டு இப்போ ஹைலைட்காக ஒயிட் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ஹைலைட் யூஸ் பண்ண ஆரம்பித்த உடனேவே அது ரியலிஸ்டிக்கான ஒரு எஃபெக்டில் வந்து நல்லாவே தெரிஞ்சிடும். ஹைலைட் வந்து ரொம்ப முக்கியம். ஹைலைட் வந்து நம்ம எந்த இடத்துல கரெக்டாக கொடுக்குறங்கிறத வச்சு தான் நம்ம வந்து பர்ஃபெக்டாக வரைஞ்சிருக்கோமா இல்லையாங்கிறதே நமக்கு தெரியும். இப்போது பின்னாடி வந்து இன்னும் உள்ள மாதுளம்பழம் இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். அப்போ வந்து என்னன்னா ப்ரௌனிஷ் வந்து அதிகமாகும். ஏன்னா ஹைலைட்ஸ் வந்து அதிகமாக இருக்காது. அதனால ப்ரௌனிஷாக நம்ம வந்து பின்னாடி இருக்க மாதுளம்பழத்தை வரைஞ்சி முடிச்சுட்டு இடையில வந்து இன்னும் கொஞ்சம் முத்துக்கள் ரொம்ப கம்மியாக இருக்க முத்துக்களை மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். சேம் அதுக்காகவும் அதே மாதிரி அவுட்லைன் கொடுத்து முடிச்சுட்டு ஒயிட் கலரை வச்சு நம்ம வந்து ஹைலைட் பண்ணிக்கலாம். ஹைலைட் வந்து பண்ணி முடிச்சுட்டு அந்த முத்துக்களுக்கு இடையில இருக்க கேப் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ப்ரௌனிஷ் கலரில் வந்து அதே மாதிரி திரும்ப லேயர் மாதிரி போடும்போது அது இன்னும் நமக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு ட்ராயிங்காக கிடைக்கும். இதோட நம்ம ட்ராயிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ட்ராயிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி ட்ராயிங்ஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காட்டும். இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது ட்ராயிங்ஸ் வந்து வேணும், நான் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.